என் அன்பான உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். ஸோ இன்றைக்கி என்ன சொல்லிக் கொடுக்க போகிறோன்னா, ஒரு சிங்கிள் ஃப்ரெட்டில் up to two to five ஸ்வரஸ்தானஸ் எப்படி வாசிக்கிறது அப்படின்ட்டு தான் நான் ஒன் மினிட் வீடியோவில் சொல்லித்தர போகிறேன். ஸோ இப்போ எக்ஸாம்பிள் நம்ம நான் வீணை ஸ்ருதி த்ரீக்கு டியூன் பண்ணியிருக்கேன். ஸோ இப்போ பா எடுத்துட்டோன்னா நம்மளுக்கு பி. ஸோ பி நம்ம ஸ்ருதினா அடுத்தது C, C sharp, D, D sharp, E. So இந்த இந்த ஸ்ருதிஸ்லாம் வந்து நம்ம வீணையில் வரும்போது இங்கே நம்ம வந்து பர்ஃபெக்ட் ஸ்வரஸ்தானஸ் நம்ம கரெக்டாக வாசிக்கிறோமா அப்படின்றத கிராஸ் செக் பண்ணிக்கலாம். இப்போது பா இருக்கு, பாவை புல் பண்ணும்போது சி, அதாவது தா ஒன் தெரியுதுங்களா? அடுத்தது இன்னும் புல் பண்ணால் இது வந்து தா டூ, நீ ஒன், டி, நீ டூ, டி ஷார்ப். இன்னும் புல் பண்ணால் உங்களுக்கு சா வரும், இ, சா, இ. இந்த மாதிரி நீங்கள் கிராஸ் செக் பண்ணிக்கலாம். ஸோ சிங்கிள் கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு ஒரு நோட்டாக புல் பண்ணி நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம். எடுத்தோடனே அஞ்சு நோட்டுமே ட்ரை பண்ணாதீங்க. அதாவது அஞ்சு நோட்னா எந்த நீங்கள் பர்டிகுலர் ஸ்வரஸ்தானம் சூஸ் பண்ணுறீங்களோ அதுலேருந்து நெக்ஸ்ட் ஃபைவ் நோட்ஸ் வரைக்கும் நம்ம வந்து வீணையில் ப்ராக்டிஸ் பண்ணலாம். சரிங்களா? இப்போ நான் கா ட்ரை பண்ணுறேன். ஸோ கா, இப்போ நம்மளுக்கு பா வாசிக்கணும்னா அந்த பாவோட ஸ்வரச பாவோட ஸ்ருதி எதுன்னு நீங்கள் செக் பண்ணிக்கோங்க பேனோ டியூனரில். ஸோ பி தருது. அப்போது நீங்கள் கால பி வரைக்கும், பி வர வரைக்கும் பொறுமையாக புல் பண்ணணும். இப்போ பி வந்துச்சு. ஸோ கால வந்து நம்ம பா வாசிச்சாச்சு. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ தாரசை சா எடுத்துக்கிறோம். இப்போ கா ஒன் வாசிக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன். அப்போ கா ஒன்ல போய் அது என்ன ஸ்ருதின்னு செக் பண்ணிக்கோங்க. ஜி ஸ்ருதி தருது. அப்போது தாரசை சால ஜி வர வரைக்கும் பொறுமையாக புல் பண்ணணும். அவ்வளோதான். சரிங்களா? ஸோ இந்த மாதிரி நீங்கள் எந்தெந்த ஸ்வரஸ்தானம் எந்தெந்த லைக் எக்ஸாம்பிள் பால சா வாசிக்கணும்னா வாசிக்கலாம், தா டூவில் தா டூ வந்து நீங்கள் கால தா டூ வாசிக்கணும்னாலும் வாசிக்கலாம். அந்த மாதிரி நீங்கள் பொறுமையாக ஒரு ஒரு ஸ்வரஸ்தானமாக ட்ரை பண்ணுங்கள். ஓகேங்களா? Thank you so much.